சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக மாநில தலைவர், பிஜேபியோட மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களை மாற்ற போறதா ஒரு நியூஸ் வந்து பரவலா வந்துட்டு இருக்கு சார். அவர் தொடரணுமா இல்லை அவரை மாத்தலாமா சார்?
தொடரட்டும்ன்றேன். நல்லா போல்டாக பேசுகிறாரு. ஆட்சிக்கு வராங்களோ இல்லையோ, மொத்தத்தில் தொடரட்டும்ன்றேன். அவரே தொடரட்டும். அவர் தொடர்ந்தாலும் இன்னும் கொஞ்சம் அஞ்சு ஓட்டு அதிகமாக வாங்குவாங்க.
என்ன என்ன அவர் வந்ததுக்கு அப்புறம் வந்து பிஜேபி வளர்ந்துருச்சு
வளர்ச்சின்னு தான் நான் சொல்லுவேன். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சீட்டு 4 சீட்டு ஆயிருக்கு.
ஏன் சார், எப்படி சொல்றீங்க?
அப்புறம் என்ன, அது போதும். வேற என்ன, அவ்வளோதானே வேணாம்.
கண்டினியூ பண்ணால் தமிழ்நாட்டுக்கு அவ்வளோ நல்லது. அவரோட ஸ்பீச்செல்லாம் பார்த்தீங்கன்னா கேட்டுகிட்டே இருக்கலாம் நீங்கள், அவ்வளோ நல்லா இருக்கு. செயல்படுத்துகிற ஆள், நல்ல ஒரு மனிதன்.
அதை வச்சு மட்டும் அவர் கண்டினியூ பண்ணணுன்றீங்களா?
ஆட்சி நல்லா இருக்குங்க. பிஜேபி வந்தால் நல்லா தான் இருக்கும்.
அவரை மாத்தணும்னு ஒரு தரப்பு வந்து ரொம்ப அதிகமா செயல்பட்டு
அது ஒரு அந்த தரப்பு வந்து யார் எடுத்ததுன்னு தெரில. அது அவரை மாரி எதுவும் ஆள் கிடைக்கவே கிடைக்காது. அவர் ஒரு எப்படி சொல்கிறதுன்னு தெரில, ஒரு நல்ல ஒரு மனிதன். நமக்கு ரொம்ப ஃப்ரெண்டு அவர். ஃபஸ்ட்டு நல்ல மனிதன், நல்ல பேச்சாற்றல். அவர் பேசுகிற பேச்சு வந்து மனுஷங்களுக்கு ரீச் ஆகுது க்ளீனாக. அவர் பேசும்போது நிறைய நாங்கள் பார்த்துனே இருக்கும்போது என்ன வேணுமோ கரெக்டாக சொல்கிறாரு.
ஸோ எனக்கு தெரிஞ்ச அண்ணாமலை கொஞ்சம் ஜெனினாக தான் அவர் கட்சிக்காக அவர் பாடுபடுறாரு. கொஞ்சம் மற்றவங்க மாதிரி இல்லாமல் அவர் வந்து ஒரு ஐபிஎஸ் லெவலில் இருந்து வந்திருக்காரு. அவர் சில சமயம் கொஞ்சம் கிரேசியாக கொஞ்சம் ஓவராக பண்ணுறாரு. பட் இருந்தாலும் அவர் ஒரு விசிபிலிட்டிக்காக தான் பண்ணுறாரு கண்டி ஒரு இதுக்காக பண்ணலை, ஏதோ ஒரு துன்புறத்துக்காக பண்ணலை. அந்த மாதிரி பண்ணாதான் இப்போ ஜனங்களுக்கு வந்து ஒரு விசிபிலிட்டி தெரியுது இல்லையா? இப்போ சாதாரணமாக இருந்தால் யாரும் ஒன்றும் தெரிய போகிறதில்ல, நல்லவங்க ஒழுங்காக போயிருந்தா ஒன்றும் தெரிய போகிறதில்ல. விசிபிலிட்டிக்காக பண்ணுறாரு. எனக்கு தெரிஞ்சு அவரை மாற்றிட்டாங்கன்னா அவர் வந்து பிஜேபியோட இது வந்து கொஞ்சம் குறையும், நேம் கொஞ்சம் குறையும், கொஞ்சம் விசிபிலிட்டியும் கொஞ்சம் குறையும் எனக்கு தெரிஞ்சு. அப்புறம் இந்த பிஜேபி ஏடிஎம்கே ரெண்டு பேரும் சேர்றதா இல்லையா, அப்போ ஏடிஎம்கேயோட இது வந்து அவங்க டிக்டேட் பண்ணுற மாதிரி ஆகிடும். ஸோ அவங்களுக்கு வந்து இது பண்ணுற மாதிரி வந்துடுவாங்க வேற யாருன்னா வந்தாங்கன்னா. பட் அண்ணாமலை இருந்தாருன்னா அது கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்கும்.
அவர் கண்டினியூ பண்ணுறதே பரவாயில்ல, மாற்ற வேண்டாம்னு நினைக்கிறேன்.
எதனால சார்?
அவர் கொஞ்சம் லாஜிக்கலாக பேசுகிறாரு, நிறையா மக்களுக்கு எல்லாத்தையும் செய்தியெல்லாம் எடுத்துகிட்டு போயிருக்காரு. ஒரு நல்ல எதிர்கட்சி தலைவராக அவர் செயல்படுறாருங்கிறது என்னுடைய எண்ணம். அதனால் அவர் மாற்றணுங்கிற அவசியம் இல்லை.
இல்ல, தொடர்ந்து வந்து அவரை மாத்தணுன்ற மாதிரி ஒரு தரப்பு வந்து செயல்பட்டு இருக்காங்க.
அது எல்லாருக்குமே இருக்கிற அவங்க அவங்களோட விருப்ப வெறுப்புகளை சொல்லிட்டு தான் இருப்பாங்க எல்லாரும். அது எல்லாரும் சகஜம்தான். அதனால அதுக்காக அவங்க என்ன டிசைட் பண்ணுறாங்கிறது வந்து அவங்க பார்ட்டியோட டிசிஷன். பட் ஒரு பொதுஜனமாக அவர் கண்டினியூ பண்ணுறதுல ஒன்றும் தப்பு இல்லை. கண்டினியூ பண்ணால் நல்லதான். நான் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் it is பெனிஃபிஷியல்ங்கிறது என்னுடைய எண்ணம்.
அவரோட அரசியல்ல அவர்கிட்ட இருக்க பிளஸ் என்ன சார்?
ப்ளஸ்னா அவர் கொஞ்சம் லாஜிக்கலாக பேசுகிறாரு. அதாவது நிறைய விஷயங்களை வந்து மக்களுக்கு எடுத்து சொல்லுங்கிறப்ப, given that he was a police officer earlier, அதோட ஒரு தாக்கம் அவர்கிட்ட இன்னைக்கும் இருக்குது அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம். அதனால அவர் கொஞ்சம் இதை மக்களுக்கு புரிகிற பாஷையில எல்லாருக்கும் எடுத்துகிட்டு போய் சொல்லிட்டு இருக்காரு.
இல்லை, அவரே கண்டினியூ பண்ணட்டும்.
ஏன் மேடம்?
ஏன், அவர் நல்லா தானே இது பண்ணிட்டு இருக்காரு எல்லாம். ஏன் அவரை மாற்றணும்?
இல்ல, அப்படி ஒரு பேச்சு வந்து போயிட்டு இருக்கு 2-3 நாளா
இல்லை இல்லை, அவரே இருக்கட்டும். அவர் ஸ்பீச்சே ரொம்ப நல்லாயிருக்கும். அவர் தான் வரணும்னு நினைக்கிறாங்க எல்லாருமே. அப்படி தான் விரும்புகிறாங்க தமிழ்நாட்டில்.
தமிழ்நாடு.
பெண்கள் உங்களோட ஆதரவெல்லாம் அண்ணாமலைக்கு இருக்கா?
ஆமாம், இருக்கு.
வேற அண்ணாமலை அவர்கள்ட்ட பிடிச்ச விஷயம் என்ன?
பிடிச்ச விஷயம் நல்லா இதுவாக பேசுகிறாரு. அதாவது மாநில கவர்மெண்ட்டுகளை நல்லா ஏற்று பேசுகிறாரு. இப்போ அந்த மாதிரி ஆள் தான் வேணும் நம்ம நாட்டுக்கு.
இப்போ ஒருவேளை அண்ணாமலை அவர்களை மாத்திட்டாங்கன்னா
வேற ஆள் அதோட திறமையான ஆள் வந்தால் பரவாயில்ல.
இப்போ தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா பிஜேபிக்குள்ளேயே அண்ணாமலை அவர்கள் மீது நிறைய குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க. அவர் வந்து யாரையும் மதிக்க மாட்டார்.
குற்றச்சாட்டு வந்து யார் மேலே தான் இல்லாமல் இருக்கு? என்ன கருணாநிதி காலத்து ஆள் நாங்கள், அவர் மேலே ஏகப்பட்ட ஊழல் குற்றச்சாட்டு. அவர் வரலையா? மறுபடியும் முதலமைச்சர் வரலையா? வந்திருக்காருல்ல. அது மாதிரி குற்றச்சாட்டுகள் வந்துட்டு தான் இருக்கு. எவன் வந்து நல்லதே செய்கிறானோ அவன் வரட்டும் நாட்டுக்கு. ஊழல் பண்ண தான் செய்வான், எவன் வந்தாலும் பண்ண. இப்போ காசு இல்லாமல் எதுவுமே நடக்காது. போன ஓட்டு வரைக்கும் திமுக தான் போட்டேன் நான். போன ஓட்டு வரைக்கும் திமுக தான், இனிமேல் தான் மாற்றி போடுவேன்.
ஏன் மாத்தி போட
ராதாபுரம் தொகுதியில் அப்பாவு எம்எல்ஏவுக்கு போட்டேன் நான் ஓட்டு.
இப்ப ஏன் மாத்தி போட போறீங்க?
என்னமோ மாற்றினா அவங்க சொன்னது எதுவுமே செய்யலை. என்னை பொறுத்த வரைக்கும் செயல்படாமல் இருந்த எடப்பாடி செயல்படாத நேரம் கொரோனா காலம், அந்த நேரத்தில் கூட கொடுக்கன்னு சொன்னது கூத்தார் இருந்தாலும் ஓரளவுக்கு. இவங்க எதுவுமே கொடுக்கன்னு சொன்னதே கொடுக்கலையா. 2000க்கு 5000 கொடுக்குறாங்க. என்ன கொடுத்தாங்க? ஒன்றும் கொடுக்கல.
என்னை கேட்டால் அவரை மாற்றலாம் தான் நான் சொல்லுவேன். நான் எதனாலன்னா அவர் வந்து தேவையில்லாத பாலிடிக்ஸ்லாம் பண்ணுறாரு.
எதனால?
உள்நாட்டு கலகங்கள்லாம் நிறைய வந்து பண்ணிட்டு இருக்கிறாரு. ஒரு கட்சியை பற்றி இன்னொரு கட்சியை பற்றி அடிக்கடி சொல்லிட்டு குறை சொல்லுறது இதே சொல்லிட்டு இருக்காரு. தேவையில்லாதவங்களாம் பிடிச்சி மாட்டி விடுறாரு. இதை தான் பண்ணியிருக்கிறாரு தவிர மற்றபடி ஜனத்துக்கு மக்களுக்காக ஒன்றும் செஞ்ச மாதிரி எனக்கு தெரியல. அப்படி செஞ்சிருந்தாருன்னா மக்களுக்கு அதை தான் அவர் சொல்லணும். அதை சொல்லாமல் இந்த கட்சி மேலே குறை சொல்லுறது, அந்த கட்சி மேலே குறை சொல்லுறது, இவர் எப்படி டெவலப் ஆகுறது, இவருடைய வாழ்க்கையில் எப்படி முன்னேறுது, இதை பற்றி தான் அதிகமாக அவர் பண்ணுறாரே தவிர மக்களுக்கு என்ன பண்ணலாம், நடுத்தர மக்களுக்கு என்ன பண்ணலாம், சமுதாயத்தில் ரொம்ப அடிப்பட்ட மக்களுக்கு எப்படி அவங்கள உயர்வான இடத்துல கொண்டு வரலாம், அதை பற்றிலாம் அவர் வந்து எதையும் கவலைப்படுறது இல்லை. மற்றபடி தோழமையெல்லாம் அவர் வாயில வந்ததை தான் சொல்கிறாரே தவிர செயல்பாடுல இல்லை அவருக்கு.
இப்போ தொடர்ந்து அண்ணாமலையை பார்த்தீங்கன்னா நிறைய ஊழல் குற்றச்சாட்டுகள்லாம் வெளியே எடுத்துட்டு வருவார். ஊழல் பண்ணவங்களோட லிஸ்ட் எல்லாம் வெளியிடுவார். அதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கு?
அதெல்லாம் பார்த்தா அவர் என்கரேஜ் பண்ணலாம். அதெல்லாம் வந்து ஒரு ஐபிஎஸ்ஸாக அவர் எப்படி இருந்தாரோ அதெல்லாம் அவர் நம்ம பாராட்டு தெரிவிக்கலாம். அந்த விஷயத்தில் அவர் வந்து நிறைய கண்டுபிடிக்கிறாரு. அது வந்து அவர் வந்து சொல்ல போனால் அவரோட பொசிஷனுக்கு அது கரெக்டாக அவர் பண்ணுறாரு. மற்றபடி இந்த உள்நாட்டு கலகலம் பண்ணுற பற்றி அதுதான் அது பிடிக்க மாட்டேங்குது எனக்கு. மற்றபடி ஐபிஎஸ்ன்ற பொசிஷனில் அவர் வெளியே வந்து அவர் பண்ணுற செயல்பாடெல்லாம் வந்து அந்த விஷயத்தில் அவர் வந்து கிளவராக இருக்கிறாரு. குட், அது அப்ரிஷியேட் பண்ணலாம்.
அவர் கோவப்பட்டாருன்னா ரொம்ப ஒரு மாதிரி பேசிடுவாரு.
ஆமாங்க, நீங்கள் கோவப்பட வைக்கிறீங்க. எதிர்த்தாப்புல ஏதாவது தப்பாக கேட்டால் அப்புறம் தப்பாக தான் பேச தோணும்ல. அதே மாதிரி தான் பேசுகிறத தவிர தேவையில்லாத பேச்சு கிடையாதுல்ல. நீங்கள் கேட்கும்போது கரெக்டான கேள்வி கேட்டால் கரெக்டாக பதில் சொல்ல போகிறோம். ஏதாவது சும்மா குத்தி விட்டு கேட்டி விட்டால் அதுக்கேற்ற மாதிரி கரெக்டான ரெஸ்பான்ஸ் அந்த அப்போ தான் அவங்களுக்கு அந்த உணர்வுகள் தோண்டும்.
சார், ஒரு வேளை அண்ணாமலை சார் மாத்திட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அது பிஜேபிக்கு வந்து எந்த மாதிரி ஒரு நிலையை கொடுக்கும்?
கஷ்டம்தான், பிஜேபிக்கு கொஞ்சம் கஷ்டம்தான் அது. நம்ம அந்த மாதிரி லீடர் கிடைக்கிறது கஷ்டம்.
இப்போ அவர் வந்ததுக்கு அப்புறம் சார், தமிழ்நாட்டுல வந்து ஒரு தரப்பு மக்கள் வந்து பிஜேபி வளர்ந்துருக்குன்றாங்க, இன்னொருத்தர் வந்து அதெல்லாம் ஒண்ணுமே இல்லைன்றாங்க.
ம் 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 இதில் நிச்சயமாக வளர்ந்துருக்கு, அது இல்லைன்னு சொல்ல முடியாது.
உங்களோட பார்வையில?
பிஜேபி வளர்ந்துருக்கு, நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கு.
அதை பிஜேபி எடுத்து நடத்துறதுக்கு ஒரு ஆள் இருக்காங்க, பேசுறதுக்குன்னு ஒரு ஆள் இருக்காங்கன்னு ஜனங்களுக்கு தெரிய வந்திருக்கு. அதெல்லாம் இல்லை, நல்லாவே விசிபிலிட்டி இருக்கு. என்ன கேட்டால் இன்ஃபேக்ட் 100% விசிபிலிட்டி இருக்கு. முன்ன இருந்ததை விட. முன்ன 1%னா இப்போ 100% விசிபிலிட்டி இருக்கு. பட் அது எந்த அளவுக்கு இன்னும் இவங்க மற்ற கட்சிகள்லாம் என்ன பண்ணுறாங்க, அதை வந்து அதை பழிக்குரிய சில பேர் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க வந்து இது கொடுக்கல, அவங்க நாடு ஸ்டேட்டுக்கு பணம் கொடுக்கல, இது பண்ண மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அதை பற்றி தான் பேசுறாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொல்ல மாட்டேன்றாங்க. நீ என்ன பண்ணன்றதுனா ஒன்றும் கிடையாது, ஜீரோ தான், எல்லாரும் ஜீரோ தான். ஸோ அவன் அவன் வந்து கொள்ளடிச்சுன்னு போகிறது தான் இருக்கான கண்டி வேற இதுக்கு விடிவு காலம் எப்படி வரும்னு தெரியாது. இதெல்லாம் ஒரு சேஞ்சுனா வந்து இயற்கையாக வரணும். இயற்கையாக தான் வந்து வந்து சேஞ்ச் வந்தால் தான் உண்டு கண்டி. வேற திடீர்னு சொல்ல முடியாது என்னன்ட்டு.
சரி சார், அப்போ இன்னும் திரும்ப ஒரு கண்டினியூ பண்ணணும்னு சொல்றீங்க நீங்க. கண்டினியூ பண்ணா கொஞ்சம் கட்சிகளுக்கு ஒரு பயம் இருக்கும் இந்த ஊழல் பண்றவங்களுக்கு.
ஆமாம் ஆமாம்மா, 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 இவர் கண்டினியூ பண்ணணும் தான் நான் நினைக்கிறேன்.
அண்ணாமலை கிட்ட பிளஸ் அண்ட் மைனஸ் சொல்றீங்க. பிளஸ் சொல்லுங்க, மைனஸ் சொல்லுங்க.
ப்ளஸ் என்ன பார்த்தீங்கன்னா அவருடைய எஜுகேஷன் ஐபிஎஸ்லேருந்து வெளியே வந்து பண்ணணும்னு பார்க்குறாரு. ஆனால் அவரால் சர்வே பண்ண முடியாது. ஏன்னா பிஜேபியால் தமிழ்நாட்டில் வரத்துக்கு ரொம்ப கஷ்டம். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற இது.
அண்ணாமலைனாலே ஒரு அதிரடின்றாங்க. அதிரடி அரசியல்ல இருக்கக்கூடாது, அதை எப்படி பாக்குறீங்க?
அதான் நான் சொன்னேன், சில சமயம் அவர் கிரேசியா வந்து பண்றாரு. அது ஏன் பண்றாருன்னா அவர் இருக்கிறது தெரியணுன்றதை பண்றாரு. பிஜேபி இருக்கிறது தெரியணும், வெளியில நம்ம இருக்கிறது தெரியணும். அப்போ வந்து மேலிடம் வந்து கொஞ்சம் திரும்பி பார்ப்பாங்க.
இது முக்கியம் தானே ஒரு கட்சி தலைவருக்கு.
அப்படி இது முக்கியம்தான். சில சமயம் இப்போ வந்து சிலதான் பார்த்தா கொஞ்சம் கோமாளித்தனமா தெரியுது இல்லையா? இந்த சாட்டை எடுத்து அடிச்சுக்கிறது, நான் செருப்பு போடாம இருக்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணிட்டு மற்ற இதில் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சிவியராக அக்ரெசிவாக பண்ணாருன்னா பண்ணலாம். அவர் பண்ண வேண்டியது என்னன்னா, இப்போ வந்து யாருமே இப்போ வந்து கரப்ஷன் சும்மா பேசுறாங்களே கண்டி ஒன்றும் தீவிரம் எடுத்து பண்ண மாட்டேன்றாங்க. இப்போ எல்லாருக்குமே தெரியும் என்ன கரப்ஷன் நடக்குது, யாரு கரப்ஷன் பண்றாங்கன்னு. பட் எவன் எடுத்து பண்றான், யாரும் ஒன்றும் பண்ண போறது இல்லை. அவன் ஏதோ ஃபைல் எடுத்தான்னா இவன் எடுத்து போய் எழுத கொடுத்துட்றான், அதை வாங்கிட்டே கொஞ்ச நாள் கம்முன்னு இருக்கானுங்க. அதனால டோட்டலாக வந்து நம்ம கண்ட்ரியே வந்து ஒரு பெரிய இதில் தான் இருக்கு. இதெல்லாம் மாத்திரம்னா வேற வேற இது எனக்கு தெரியல.
மக்கள்லாம் முட்டாளாகிறாங்க.
எனக்கு இதுக்கெல்லாம் ஒரு முடிவு வரணும்னா இப்போ வந்து இப்போ என்ன கேட்டால் மற்ற கண்ட்ரிஸ் மாதிரி இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தர் சில கண்ட்ரீஸ்ல வந்து பிரைம் மினிஸ்டர் அரெஸ்ட் பண்றாங்க கரப்ஷனுக்காக, பிரசிடென்சியே வந்து வெளியே அனுப்புறாங்க. ஸோ அதெல்லாம் ஓரளவுக்கு பரவாயில்லன்னு சொல்றேன்னா, கரப்ஷன் எதிர்த்து ஜனங்க போராடுறாங்க. இங்க ஜனங்க அப்படி கிடையாது. ஜனங்க எல்லா ஜனங்களுமே சுயநலவாதியா இருக்காங்க. எனக்கு 1000 ரூபா கொடுத்தா சரி என் வேலை முடிஞ்சது, இன்னைக்கு எனக்கு தோசை கிடைச்சதா இட்லி கிடைச்சதா என் வேலை முடிஞ்சது அப்படின்ட்டு போறாங்களே கண்டி யாருமே இந்த நாட்டுக்காக வந்து பாடுபடுற மாதிரி யாருமே தெரியல. இது படிச்சவனும் சரி, படிக்காதவனும் சரி, பிச்சைக்காரனும் சரி, அது சண்டை போடுறவனும் சரி, எல்லாருமே அந்த மாதிரி தான் இருக்காங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒன்று கிடைச்சதுன்னா அதை வாங்கிட்டு கம்முன்னு இருந்துடுறாங்க. அதாவது ஒரு புரட்சி வரல.
And is very active.
ஒருவேளை அண்ணாமலை சாரை மாத்திட்டாங்கன்னா அது வந்து பிஜேபியை வந்து வளர்ச்சி பாதையில கொண்டு போகணுமா இல்ல வீழ்ச்சி?
அது சொல்ல முடியாது. அவங்கவங்க சி மாற்றணும்னு டிசைட் பண்றவங்களும் ஒன்றும் வந்து விஷயம் தெரியாதவங்க இல்லை. அவங்களுக்கும் எல்லாம் தெரிஞ்சிருக்கும். They will be weighing their pros and cons before they decide what to do. That is their party decision. So இப்போ நான் I am just a common man. So அதனால் I can't say whether it is beneficial or it, அது நன்மை பயக்குமா நன்மை பயக்காதாங்கிறது நம்மளால சொல்ல முடியாது. அது அவங்க முடிவு பண்ணுறவங்க புத்திசாலியாக தான் இருப்பாங்க. அதனால் அவங்க எப்படி முடிவு பண்ணுறாங்களோ அது அவங்களோட விருப்ப வெறுப்புகளுக்கு, அதாவது அவங்க கட்சிக்கு எது நல்லதோ அதை பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
Sir, last question. Annamalai sir பிஜேபிக்கு வந்ததுக்கு அப்புறம் தமிழ்நாட்டுல பிஜேபி வளர்ந்துருக்கா எப்படி சார்?
அதாவது வளர்ந்துருக்குங்கிற தோற்றம் இருக்கு நிச்சயமா. அது நம்பர்ஸ் எல்லாரும் வேற வேற நம்பர்ஸ் சொல்றாங்க. 2014ல இத்தனை பர்சன்ட் இருக்கு, 2024ல இத்தனை பர்சன்ட் இருக்கு. பட் அது சீட்டா வருமா? ஸோ நீங்க எப்படி எந்த பட் பப்ளிக் பர்செப்ஷன்ல வளர்ந்துருக்குங்கிற ஒரு பர்செப்ஷன் இருக்கு. பட் ஆக்சுவல் நம்பர்ஸ் அது வந்து செஃபாலஜிஸ்ட் தான் சொல்ல முடியும். காமன் மேனால வந்து அந்த நம்பர்ஸை சரியா சொல்ல முடியாது. But public perception is more active.